வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திமுகவுடைய சிட்டிங் எம்எல்ஏக்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் பல நேரத்தில் பல மாதிரி வந்திருந்தாலும் இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு தான். அதில் 4 பேர் சிட்டிலேயே 4 பேருக்கு பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது யார் யார்? குறிப்பாக வந்து ஜூபியில் சொன்ன ரிப்போர்ட் என்ன? ஏற்கனவே நம்ம நிறையா சொன்ன மாதிரி இன்றைக்கி அமைச்சர்கள்லேருந்து எம்எல்ஏக்கள்லேருந்து இவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, மறுபடியும் உங்களுக்கு சீட் கொடுக்கலாமா அப்படின்னு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டு, வெண்ணிறுவனம் ஒரு ரிப்போர்ட், ரெண்டும் கொடுக்குறாங்க. இதில் ரிப்போர்ட்டில் வந்த தகவல் முதல்வருக்கு இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஷாக் கொடுத்துருக்குது. முதல்ல இந்த நியூஸ் என்னன்னு படிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். முதல்வர் கையில் கிடைத்திருக்கும் ரிப்போர்ட், பொங்கல் முடிந்ததும் விருப்ப மனு பெற்றிருக்கும், பொங்கல் முடிஞ்சோடனே விருப்ப மனு வாங்கலான்னு திமுக மேலிடம் நினைச்சது. அதற்கு முன்னதாக 234 தொகுதிகளிலும் கள நிலவரம் குறித்த அறிக்கையை உளவுத்துறை மூலமாக சேர்ந்தது. இதுவரை 170 தொகுதிகளுக்கான ரிப்போர்ட் முதல்வரிடம் அளிக்கப்பட்டுள்ளதாம். அதில் சீனியர்கள் உட்பட 70க்கும் மேற்பட்ட திமுக எம்எல்ஏக்களின் செயல்பாடுகள் ரொம்பவும் மோசம் என்று சொல்லியிருக்காங்க. 70 பேர். அந்த சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் சீட் கொடுத்தா வாஷ் அவுட் ஆகிறத தடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. லிஸ்டில் உள்ள சீனியர்களை தவிர்த்து 40 எம்எல்ஏக்களுக்கு பதிலாக புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கலாம் அப்படின்னு இப்போ ஸ்டாலின் முடிவு பண்ணியிருக்கார். அந்த 40 பேரில் யார் யாருக்கு செக்? தலைநகரிலேயே 4 எம்எல்ஏக்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது போல. மிகப்பெரிய மீன் மார்க்கெட் அமைந்திருக்கும் தொகுதிக்காரர், மீன் மார்க்கெட் அமைந்திருக்கும் தொகுதிக்காரர்னா ராயபுரம். ராயபுரம்னா நம்ம இவரை நம்ம ஜெயக்குமார் ஏற்று ஜெயிச்சார்ல, அவர் தான் மூர்த்தி. அவருக்கு அநேகமாக சீட்டு கொடுக்க மாட்டாங்க பொழுது. ஏன்னா அவர் வந்து வெற்றி பெற்றதோடு இப்போது தான் தொகுதி பக்கமே எட்டி பார்க்கிறாராம். அதுக்கப்புறம் அங்காடி தெரு தொகுதிக்காரர். அங்காடி தெரு தொகுதிக்காரர் யாருன்னா டி நகர். அவர் பேர் கருணாநிதி. போன தடவை அவர் வந்து ஒரு 60 ஓட்டில் தான் ஜெயிக்கிறார். இந்த தீபாவளிக்குத்தான் ஏதோதோ நிகழ்ச்சிகளை நடத்தி லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறார். தொகுதிக்குள் உருப்படியாக எதையும் செய்யவில்லையா. அடுத்து விறுவிறுவென இருக்கும் தொகுதியின் எம்எல்ஏ மீது அவரின் தகப்பனாரே 1008 புகார்களை வாசிக்கிறார். விறுவிறு தொகுதினா விருகம்பாக்கம். எம்எல்ஏ மீது கட்ட பஞ்சாயத்து புகார்களும் வரிசை கட்டுவதால் வீட்டு பக்கமோ கட்சி ஆபீஸ் பக்கமோ வரக்கூடாது என்று சொல்லிவிட்டதான் மேலிடம். ஏன்னா அந்த விருகம்பாக்கம் எம்எல்ஏ தான் விக்ரமராஜா வணிகர் சங்க பேரவை அவங்க பையன். அவர் வந்து இவர் யாருக்கு க்ளோஸ்னா ஐயா நம்ம பேருனா மாசுவுக்கு ரொம்ப க்ளோஸ்ட். மாசு வந்து பல்கலைக்கழகம் அந்த மேட்ரு இவர் க்ளோஸ். இன்னும் நிறையா நம்ம பேசலாம், அது வந்து நாகரிகம் கருதி வேணாம்னு நினைக்கிறோம் அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் வந்து எப்படி சீட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்களுக்கும் இந்த தடவை சீட்டு கொடுக்கலாம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவில் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன முடிவு? வரக்கூடிய தேர்தலில் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? தொகுதியில் வந்து இப்போ அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு 2.25 2.5 லட்சம் ஓட்டு இருக்குது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கொடுத்த ஐடியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாங்கிற மேனியில் 2 லட்சம் பேர் கொடுத்தா 40 கோடி.
40 கோடியே கட்சியே கொடுக்க போகுது. நீங்கள் கேட்கலாம், கட்சியே கொடுக்க போகுதுன்னா கட்சினா ஸ்டாலின் கொடுக்க மாட்டார், ஒன்லி இன்கமிங் தான், not out going. கட்சினா அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் கொடுக்கணும், தொகுதியில் இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய வேட்பாளர் 20 கொடுக்கணும். அதுக்கப்புறம் யார் கொடுக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு தலைமை ஒரு 10னா ஐயா மருமகன் வந்து கொடுப்பார் ஒரு 10, அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு 70 வரும். இது ரொம்ப ரிஸ்கான தொகுதியில் இது 100 பக்கமும் போகும். செந்தில் பாலாஜி கூடுதலாக அவர் ஒரு 10 ரூபா கொடுப்பார் பொழுது அவர் ஏரியாவில் 29 தொகுதிக்கு. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்படி வச்சிங்கன்னா எப்படியும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்த பிளான். ஏன்னா செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் 29 தொகுதியில் கண்டிப்பாக ஒரு 24 25 தொகுதி ஜெயிச்சிருவாருன்னு சிஎம் நம்புறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் செந்தில் பாலாஜி வேலை பார்க்குறாரு. எல்லாமே பணம் பணம் பணம், பணத்தை அடித்து அடி. செந்தில் பாலாஜி பற்றி தொகுதியில் கேட்டபோது நீங்கள் வந்து பணி நியமனத்தில் ஏமாற்றிட்டாரு, பாட்டிலுக்கு 10 ரூபா என்ன வேணால் சொல்லுங்கள், பணம் 10 மணிக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டா 10 மணிக்கு கரெக்டாக கொடுத்துருவாராம். இது இப்படி ஒரு நல்ல பேர். அதாவது நம்ம இவங்க சொல்கிற மாதிரி யார் வீட்டு பணத்தை எடுத்து யார் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் பணத்தை தனியாக செலவு பண்ணுவார். அவர் செலவு பண்ணுவார், ஏவா வேலு செலவு பண்ணுவார், நேரு அவர்கள் செலவு பண்ணுவார். இதனால் இவங்கெல்லாம் இவங்க தொகுதியில் பக்காவாக ஏகப்பட்ட வேலைலாம் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு பக்கம் மூர்த்தி அவர்கிட்டையும் காசு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம்? ஒருவேளை நம்ம போடுற வேட்பாளர் இருக்காங்களே, இப்போ என்னன்னா போன தடவை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பார்டரில் ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதியில் 5000 வாக்கு கீழே தான் இன்னைக்கு வந்து திமுக ஜெயிச்சிருக்கு. அந்த மாதிரியான தொகுதிகளை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு நம்ம வந்து தொகுதியில் சர்வே எடுக்கும்போது வேட்பாளர் மோசம்னு ஓரளவுக்கு தெரிஞ்சால் கூட யோசிக்காமல் மாற்றிடுங்க. இதான் இன்னைக்கு பெண் நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட். கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட், புதுசாக ஆள் போகணுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சிக்கல்னா இப்போவே சொன்னால் உள்குத்து அதிகமாகும். ஏன்னா விஜய் கட்சியில் வேறு கொத்து கொத்தாக போய் சேர்றாங்க ஆளுங்கெல்லாம். இப்போயே உங்களுக்கு சீட் இல்லைன்னா சிட்டிங் எம்எல்ஏக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறீங்க? கடைசி நேரத்தில் சொல்லுவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதுதான் இன்றைக்கி திமுகவில். இல்லைன்னா இப்போவே சொல்லி இப்போவே வேலையை ஆரம்பிச்சிடலாம், செய்யாமல் இருக்காங்க. திமுக வரக்கூடிய நாட்களில் எப்படி இது அணுக போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே கவுன்சிலர்களால் பிரச்சனை. சரி, கவுன்சிலர்களை கட்சி விட்டு தூக்கலான்னு பார்த்தா 4 வருஷம் சம்பாதிச்சிருக்காங்க. இப்போ தான் செலவு பண்ணுற நேரம் கட்சிக்கு. இப்போ தூக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வெளியில் போயிடுவாங்க. அப்போ அவங்களையும் தூக்க முடியாது. கவுன்சிலர்கள் ஒருத்தர் மாதிரியும் மக்களுக்கு நல்ல பேர் இல்லை. எல்லா மாநகராட்சியிலையும் பெரிய அளவுக்கான ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுன்னு தெரியும். தடுக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிறார் சிஎம். இதே ஜெயலலிதாமாவோ கலைஞராக இருந்தால் இவங்க தான் எம்எல்ஏ அப்படின்னா யாரும் எதிர்த்து கேட்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நிலவரம் அப்படி இல்லை. நிலவரம் வேற மாதிரி போயிட்டு இருக்குது. சீட்டு கொடுக்கலாம் தனியாக நிற்க போகிறோம், அவ்வளோதானே. என் செல்வாக்களை தோக்கடிப்பாங்க ரேஞ்சுக்கு போகிறாங்க. யார் கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
எம்எல்ஏக்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்காங்க, வரக்கூடிய தேர்தல் நமக்கு சீட்டு வேணும், தனக்கு சீட்டு தான் பையனுக்கு சீட்டு, இல்லாட்டினா எந்த எல்லைக்கும் செல்ல நான் தனியாக நிற்கிறேன்ருவாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. சும்மாவா கவுன்சிலர் ஆக்குனீங்க, சும்மாவா எம்எல்ஏ காசு கொடுத்தோம்ல, அப்பப்போ கல்லா கட்டுறோம்ல, எங்களுக்கே கொடுங்க, நான் ஜெயிக்கிறோம். ஏற்கனவே ஏவாவரி சொல்லிட்டாராம், திருவண்ணாமலையில் இருக்க தொகுதி என்கிட்ட கொடுத்துருங்க, நானே வேட்பாளரை போடுறேன், ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண வேணாம், நானே ஜெயிக்க வச்சு காட்டுறேன். முதல்வருக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கான், பரவாயில்லப்பா செந்தில் பாலாஜி மாதிரியே சொல்கிறாருன்னு. அப்புறம் அங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி, இல்லை மாமா வேணாம் பண்ணாதீங்க, நாளைக்கு ஏதாவது மைனாரிட்டி கினாரிட்டி ஆட்சி இருக்கும்போது தேவையில்லாமல் அவர் கண்ட்ரோலில் எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, அது நல்லா இருக்காது. ஏற்கனவே அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி பண்ணிட்டு இருக்காரு. செந்தில் பாலாஜி ஒரு குடும்ப உறுப்பினர் ஆகிட்டார், அவராவது பிரச்சனை இல்லை. சொல்லுவாங்கல்ல, திமுக ஒரு ஏக்நாத் ஷிண்டேவா, நிறைய ஏக்நாத் ஷிண்டே இருக்காங்க. திமுக மட்டும் ஏதாவது இந்த தேர்தல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி நினைச்சு அவரே கட்சியை உடைச்சிருவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு வலிமையும் இருக்கிறது, திறமையும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், செந்தில் பாலாஜி 5 கட்சி மாறி வந்து 5 கட்சியிலையுமே பெரிய லெவலில் இருந்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய அளவு அவர் சாதாரணமாக நினைக்க முடியுமா? அப்போ இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. யாரையோ ஸ்டாலின் யாரை நம்புகிறார்களோ அவங்களே பின்னால் ஆப்பு வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நீங்கள் அப்படி இடம் கொடுக்குறீங்க. சேகர் பாபு சிட்டியில் ஒரு மன்னர் மாதிரி இருக்கார், அவர் யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியல. சிஎம்ஐ நட் ரோட்டில் நிற்க வச்சு பெண்கள் ஆடுறதை கைத்தட்டி ரசிக்க வச்சாரே, அப்போ சேகர் பாபுக்கு தெரியுது முதல்வர் என்னென்ன விஷயத்தை சந்தோஷப்படுவார்னு அவருக்கு தெரியுது. முதல்வருக்கு முன்னாடி விஜயை பற்றி திட்டி பேசுறது கூட நிகழ்ச்சியெல்லாம். அப்போ முதல்வரை ஏமாற்றுவதற்கு ஒரு பெரிய குரூப்பே இருக்காங்க. இப்போ இந்த சிட்டிங் எம்எல்ஏக்கு சீட்டு கொடுக்கலன்னா இவ்வளோ பஞ்சாயத்து இருக்கான். இந்த பஞ்சாயத்து தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களை ஒன்றும் ஞாபகம் வச்சு பார்த்தா விருகம்பாக்கம் தொகுதியில் அவருக்கு சீட்டு இல்லை. ஏற்கனவே தனசேகரன் ஒருத்தர் அங்கே இப்போ வந்து கவுன்சிலராக இருக்கார், மாமன்ற உறுப்பினர். அவர் போன தடவை சீட்டு கேட்டார், கொடுக்கலன்ட்டு வெளியில் வந்து ஆவேசமாக பேட்டிலாம் கொடுத்தாரு. தனசேகரனுக்கு சீட் கொடுக்கலாம், அந்த ஏரியாவில் கொஞ்சம் வலிமையாகவும் இருக்கார், இறங்கி பண்ணுவார், கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுறவர் தான் இறங்கி பண்ணுவார். ஆனால் இவங்க உள்ளடி வேலை பார்ப்பாங்க. இவங்க 10 பேர் இருந்தாலும் இந்த எம்எல்ஏ அவருக்கு சும்மா விடுவாரா? பல பிரச்சனைகள் இருக்குது திமுக. வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் சீட்டு கொடுக்கறதுக்குள்ள திமுக இந்த தடவை ரணகலமாயிரும். நீங்கள் காங்கிரஸை சமாளிக்கிறீங்க, கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒன்று, இவங்க கட்சியில அவ்வளோ பஞ்சாயத்து. இதை எப்படி தீர்க்க போகிறாங்கன்னு தெரியல. கேட்டால் 200 வெல்வோங்கிறாங்க. நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு நம்ம தான் பேசணும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.